சுவிட்சர்லாந்துல இப்ப தவம் செய்தா என்ன கிடைக்கும்னு நமக்கு தெரியும்ல. மனோதத்துவ நிபுணர் ஒருத்தர் இருந்தார். ஆயிரத்தி எட்நூறுகள்ல வாழ்ந்தார் அவர். அவர் கார்ல் ஜங்குன்னு அவருடைய பேர். இந்த மனசு இருக்கு இல்லையா, அதை பத்தி ஆராய்ச்சி செஞ்சவர். இந்த மனசு என்னென்னலாம் பண்ணும், இந்த முண்டு முடிச்சுகளை எல்லாம் ஆராய்ந்து நிறைய புத்தகம் வெளியிட்டு இருக்கிறார். அவர் இறக்கும் தருவாயில் ஒரு விஷயத்தை இந்த உலகத்துக்கு சொல்லிட்டு போனார். நல்ல கவனிங்க, இறக்கும் தருவாயில் இந்த உலகத்துக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போனார். என்ன சொன்னார் தெரியுங்களா? இந்த மனித சமூகத்திற்கு, இந்த மனித சமுதாயத்துக்கு ஒரு அபாயம் என்பது வெளியிலிருந்து வரப்போவதில்லை. இயற்கையால் அழிவது என்பது குறைவுதான். அபாயம் எதிலிருந்து வரும் தெரியுமா? இந்த மனித மனங்களில் இருந்துதான் தோன்றும். மனிதனை மனிதன் தான் அழிப்பான். அவர் சொல்றார், ஒரு நிலைப்படாத ஒருவர் கையில அதிகாரம் இருந்தால், ஒரு நிலைப்படாத ஒருவர் கையிலே பலம் இருந்தால் இந்த சமூகம், இந்த மனித சமூகம் சீரழிந்து போகும், பேரழிவை சந்திக்கும்ங்கிறார். அப்ப அந்த திருகள், இந்த மனசுக்குள்ள பாருங்க, திருகள் இருக்கு, முருகல் இருக்கு, கோணல்கள் எல்லாம் இருக்கு. இப்ப வெளியில ஒரு கம்பி வளைஞ்சிருக்குன்னா சுத்தில வச்சு டப்பு டப்புன்னு நாலு தட்டு தட்டி நேராக்கிடலாம். மனசை சுத்தில வச்சு அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது, நேர்படுத்த முடியாது. அப்ப இந்த கோணல்களை எல்லாம் அவர் சொல்றாரு பாருங்க, இந்த கோணல்களை எல்லாம் சரி செய்வதற்கு அவர் கொடுத்த வாக்குமூலம், இந்தியாவில் சிலர் யோக பயிற்சி செய்யறாங்க. எப்ப சொன்னார்? ஆயிரத்தி எட்நூறுலயே. இந்தியாவில் சிலர் யோக பயிற்சி செய்கிறார்கள், அதனால் மட்டும்தான் மனக்கோணல்களை எல்லாம் சரி செய்ய முடியும் என்று இந்த உலகத்துக்கு சொல்லிட்டு அவர் மறைந்தார். அப்ப யோக பயிற்சியினுடைய பலம் நமக்கு தெரியுதா?